சுவாமியே சரணமையப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சபரிமலையில் மகர விளக்கு பூஜை மற்றும் மண்டல பூஜைக்கான நடை திறப்பு, அப்போ நடந்த கூட்ட நெரிசல், கட்டுக்கடங்காத கூட்டம், இதெல்லாத்தையும் பார்த்து மனசுடைஞ்சு போன பக்தர்களுக்கு மறுபடியும் ஒரு ஹாட் நியூஸ் வந்திருக்குது. அதை பற்றின வீடியோ தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். போன வருஷம் கூட்டத்துக்கு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும், முக்கியமாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த ஆன்லைன் புக்கிங் எல்லாமே தேவசம் போர்டில் இருந்தது, அவங்க கண்ட்ரோலில் இந்த ஆன்லைன் புக்கிங் இருந்தது அப்படின்னு பரவலாக பேசப்படுறது தான் முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால் இந்த வருஷம் இது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே மறுபடியும் கையில் கொடுக்குறதா ஒரு செய்தி வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஆன்லைன் தரிசனத்துக்கு எட் எண்பதாயிரம் பேர் வரைக்கும் தான் அலோடு உண்டு. ஆனால் போன வருஷம் என்ன பண்ணாங்க, ஸ்பாட் புக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு இருபதுலேருந்து முப்பதாயிரம் டிக்கெட் வரைக்கும் அங்கே வர்ற பக்தர்களுக்கு ஸ்பாட் புக்கிங் பண்ணி அனுப்புனாங்க. இதனால் நாள் ஒன்றுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் தரிசனத்துக்கு சாமிகள் வந்ததுனால தான் கட்டுக்கடங்காத கூட்டமும் நிலக்கல்ல பார்க்கிங்க்கு கூட இடமில்லாமல் மூணு நாள் நாலு நாளைக்கு மேலே பக்தர்கள் நின்று தரிசனம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இந்த பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான நடைதிறப்பில் மு முழுக்க முழுக்க ஆன்லைன் புக்கிங் இருந்தால் மட்டும்தான் பக்தர்கள் தரிசனம் செய்யப்படுவாங்கன்னு அதிரடி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது நாள் ஒன்றுக்கு எண்பதாயிரம் பக்தர்கள் மட்டும் ஆன்லைனில் புக் பண்ணி இந்த தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஆன்லைன் புக்கிங்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே, நடை திறப்புக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஓப்பன் ஆயிரும் அப்படின்ற ஒரு முக்கியமான தகவலும் இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஆந்திராவில் இருக்க திருமலா திருப்பதி மாதிரி முழுக்க ஆன்லைனில் கொண்டு வந்தாலும் அங்கே கொடுக்குற பக்தர்களுக்கு கொடுக்குற சேவைகள், அவங்களுக்கு செய்து கொடுக்குற வசதிகள்லாம் இங்கே செய்கிறாங்களா அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. வரும் காலங்களில் கண்டிப்பாக பக்தர்கள் நிம்மதியாக வந்து சாமி பார்த்துட்டு போகிற அளவுக்கான நல்ல வசதிகளை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது எல்லா பக்தர்களோட கோரிக்கையாக இருக்குது. ஆனால் பக்தர்கள் தரப்பில் இருந்தும் வைக்கிற கேள்விகள், இதே போல் வருஷம் முழுவதும் திறந்திருக்க குருவாயூர் கோயிலில் இந்த அளவுக்கு கூட்டம் இருந்தாலும் அங்கே எந்த பிரச்சனைகளும் இது வரைக்கும் வந்ததில்லை, சுமூகமாக தரிசனத்துக்கு அலோவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சபரிமலையில் மட்டும் ஏன் இந்த மாதிரி வருது அப்படின்ற கேள்விகள் எல்லார் மனசுலையும் எழுது. சுவாமியே சரணமையப்பா.